அழுகாத அடிச்சாரு.
அங்க பாரு, பட்டாம்பூச்சி பாரு, அங்க பாரு, அது செடியில இருக்கு, பிடிச்சிட்டு வா. தம்பி கூட்டிட்டு போய் அந்த பட்டாம்பூச்சி பிடிச்சி பிடிச்சி செஞ்சுமா.
ஏய், மோர் வாங்கிட்டு வாங்க.
வேண்டாம், மோர் வேண்டாம். சுபாஷினிட்டு தம்பி விட்டுட்டு போங்க.
ஏம்மா? வை வை.
சுபாஷினி, தம்பிங்க ரெண்டு பேரும் மண் எடுத்து வச்சு விளையாடக்கூடு.
கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு விழிகளில் மை தீட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம், பன்னிரு விழிகளில் மை தீட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை சூட்டுவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு, திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு.
கையில் எத்தனை குத்து குத்துது பார்த்தியா?
ம்.
கையில் கண்ணு நல்லா தெரிஞ்சுதுன்னா கையில் குத்தாது.
கண்ணாடி போடணும்.
கண்ணாடி போடணும், நீதான் போடணும்.
மாலை அணிவோம். சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோயில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. வீரர் குலத்தினில் வீரம் தரித்திட லீலைகள் செய்த ஓ முருகா, துள்ளி வரும் புள்ளிமானினை தேடி வள்ளி மனம் கொண்ட வேல் முருகா, அறுபடை வீட்டினில் இருபடையாக மதுரையை காக்கும் ஓ முருகா, பழமுதிர் சோலையும் திருப்பரங்குன்றம் ஆளுமை செய்திடும் வேல் முருகா, அப்பன் வாழும் இடம் செய்த திருமணியே ஓ முருகா, சூழ்ச்சியும்.
மீனாட்சி, 10 மைலுக்கு அந்த பக்கம் உள்ள சவுண்டு, கார் சவுண்டு விழுக்குதுங்க. அது எப்படி கேட்கும்? ஆக்குறவங்கெல்லாம் ஒவ்வொரு லைக்கை போட்டால் கூட நமக்கு ஒரு யூஸாக இருக்கும். ஆ.
ம்ஹ்ம்.
பாவம் எல்லாம் தீர்ப்பவளே, நல்லவளே தில்லையம்மா, பாடி அழும் போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, தில்லை காளி சந்நிதிக்கு வந்தோ
வாடாமல்லி நல்லா கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருக்காங்க.
ம். ம்.
ஒவ்வொரு நேரம் கொத்து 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 கொத்தா வருமா?
ம்.
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான்
அதெல்லாம் எடுத்து கட்டுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும்.
ம்.
அழுது சொல்லலாமா?
பரவாயில்ல.
என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா?
நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு
செல்வங்களும் நற்புகழும்
ம்.
பூ கட்ட முடியாதா?
வந்துவிடும், மனமதில் நிம்மதியும் தேவையல்லவா?
கட்டி வச்சுட்டேன்னா எடுத்து போட்டு
செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும், மனமதில் நிம்மதியும் தேவையல்லவா?
நாளைக்கு முருகனுக்கு கும்பிட்றது லைஃப்.
தாயே நிம்மதியும் தேவையல்லவா? எங்களுக்கு குறையும் உண்டு,
நான் வாங்கின பார்த்துட்டு
ம்.
நான் அழுது
இன்னொரு அம்மா வந்து எனக்கு ஒரு 50 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு.
ம். ம்.
4 பூ தாம்மா வரும் அப்படின்னாங்க. அந்த அம்மா கேட்டால் அள்ளி கொடுத்துருக்குற அப்படின்னு. அந்த அம்மா கோயிலுக்கு கொண்டு போகிறாங்க.
அந்த மாதிரி செடிக்குள்ள ஏறி செடிக்கு மேல காலை வச்சு மிதிக்கிறான்.
எங்க செடிக்குள்ளையா?
செடிக்குள்ள.
எந்த
ஆமா, அந்த தொட்டிக்குள்ள அந்த இந்த எட்டுக்கு போனேன்.
யாரு? சரி இரு கொஞ்ச நேரம், அப்புறம் போய் பார்த்துக்கலாம். வந்துடுவான்.
நானும் வரேம்மா. ருத்ரனை தூக்கிட்டு போலாம்.
முத்திரன்னு தூக்குனாலும்
ம்.
வரன்னு விட்டு போட்டு கொஞ்சம் லேட்டாச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு நானும். இன்னைக்கு அமாவாசை, கூட்டமான கூட்டம்.
பரவால்ல.
கொஞ்சம் லேட்டானா குழந்தைய எப்படி பார்த்துக்கிறது?
மீனாட்சி பாத்துக்கோன்னா.
பார்த்துக்குங்கிறேன், இருந்தாலும் நீ இருந்தா எனக்கு ஒரு தெம்பு இருக்கும் இல்லைம்மா. இல்லை நான் ஒன்று பண்ணட்டா?
ம்.
நான் இருக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரீங்களா?
நீ நடிக்க அப்படியே நீ நடிப்ப. நீ நடிக்கிறத பேசாம இரு.
லூசா நீ? அடி நான் உண்மையில உமாக்கிட்ட சொல்கிறேன், நான் வரணும் இல்லைன்னா உன்னை கூட்டிகிட்டு போயிடுவேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா. போயிட்டு வா, நீயே போயிட்டு வா.
அந்த ஐடியா தான் போட்டிருந்தேன். இன்னும் பயமா இருக்குடா.
மீனாட்சி பாட்டி அடிச்சிடலாம்.
செடிக்குள்ளே போகாத, அங்கே பூச்சி கிடக்குது. அப்புறம் பூ பூக்க வேண்டாமா? சாமிக்கு பூ வேண்டாமா? நீ பாட்டுக்கு மிதிச்சு தள்ளிட்டீன்னா சாமிக்கு எப்படி பூ பறிக்கிறது? ஆ, உங்களை வச்சுட்டு செடி வளர்த்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும். ஏண்டா குதிரை, நீ வரலையா? கோயிலுக்கு வர்றியா?
அம்மா வீட்டுக்குள்ளே.
ஆ,
வீட்டுக்குள்ள.
கூட்டி வீட்டுக்குள்ளயா? என்னது?
உங்க அம்மாவை கூட்டிட்டு போறான். நாம
ஆ, அம்மா கூட்டிட்டு போறியா?
அம்மா வீட்டுக்குள்ள.
ஏய்,
அம்மா
அக்கா மோர் வாங்கிட்டு வராள பாரு.
ஸ்கூலுக்கு போறியா ருத்ரன்? நீ ஸ்கூலுக்கு போறியா?
தம்பி,
அம்மா வீட்டுக்குள்ள.
அக்கா மோர் வாங்கிட்டு வராள பாருடா.
அக்கா கோலுக்கு.
அக்கா ஸ்கூலுக்கு போயிட்டலாமா?
ஒருத்தராவது கமெண்ட் போட்டாங்களா இல்லையா? போடலையா? அப்ப என் மாலை பிடிக்கலையா இருக்கும்?
கேளு.
ஆ, என் மாலை யாருக்குமே பிடிக்கலையா உங்களுக்கு? சாமிக்கு கூட பிடிச்சிருக்குது நான் கட்டுன மாலை. கண்ணு பத்தாம நல்லா கையிலும் கீழையும் கொடுத்தாலும் சாமி கூட அந்த பூ சீக்கிரம் காயவே காயாது. உங்களுக்கும் பிடிச்சி போயிருக்கணுமே மாலை. எழுத தெரியலன்னா பரவாயில்ல, எனக்கு தான் எழுத தெரியாது. உங்களுக்கெல்லாம் எழுத தெரியுமா? நல்லா எழுதலாமே. பொண்ணு பத்துதா?
அம்மா இலைய குத்துற.
அதுதான் கண்ணுக்கு பத்தல. இப்படி இருந்து ஒரு கமெண்ட் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பாவம், வயசான கையிலும் கீழையும் குத்தி எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அம்மா பூ பொறுக்குது.
போதும். அப்படியே இதுலேயும் 3 பூ மிச்சம்தான். இதுக்கு ஒரு பூ வந்து குஞ்சானுக்கு வந்துடும்.
ம். ம். இதுக்கு வைப்பில்லம்மா? ம்.
குத்துனே பாரு ஒரு குத்து நச்சுன்னு
<laughs> இங்க
குத்திருச்சு.
ஊசியுமே லைட்டா பெண்ட் ஆயிதாம்மா இருக்கு.
நான் பண்ணி வச்சிருக்கேன் அந்த பெண்டு.
ம். அப்படி பண்ணி குத்துனா நல்லா இருக்குமா?
ஆஹா, நான் ஊசியை கொறுத்து நைட்டும் பகலும் கொறுத்து ஊசியை 4 3 வளைஞ்சு கிடக்குது.
செல்ல கொஞ்சம்.
அக்கா வரல.
சரி விழுந்துறாத.
அக்கா வரல.
மறிக்கொழுந்து வாங்கலான்னு பார்த்தா ஒரு கட்டு 50 ரூபா சொன்னாங்க.
ம்.
அம்மா அம்மா
ம்.
ஏன்டா நம்ம வாங்கிட்டு
அம்மா
ஓ!
அக்கா வரல.
ம்.
நானு பொண்டாட்டிக்கு
யாரும்மா?
அதுக்கிட்ட பொண்டாட்டிக்கு பூ வாங்கி வைக்கிறதுக்கு வந்தார்.
ம். ம்.
முழம் எவ்வளோமான்னு
ம்.
40 ரூபான்னு. மல்லிகைப்பூ 300 ரூபாய்க்கு தானேம்மா விற்கிது, எதுக்கும்மா 40 ரூபா சொல்கிறீங்க அப்படின்னு.
ம். ம்.
மல்லிகைப்பூ 300 ரூபாய்க்கு தான் விற்கிது, நான் அதை கட்டுறவங்களும் கூலி கொடுக்கணுமா, அது சும்மா கட்டி கொடுக்க மாட்டாங்கல்லப்பா அப்படின்னு.
ம்.
பேச்சிலே வியாபாரம் பண்ணிடுவோங்க. எந்த வியாபாரக்காரங்களும் பேசாமல் வியாபாரம் பண்ண முடியாது. வாங்கின விலைக்காகவும் விற்க முடியாது. கட்டுக்கூலி கொடுக்கணும், அவங்களுக்கு டீ வாங்கி கொடுக்கணும், வடை வாங்கி கொடுக்கணும், போண்டா வாங்கி கொடுக்கணும். இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த பையன் சிரிச்சுட்டு பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுத்துட்டு போகிறாப்புல.
<laughs>
காலையில் நல்லா குத்திடுச்சுன்னு நினைக்கிற ஊசி எரியுது, இடுப்பில் குத்திடுச்சு, இடுப்பில் குத்துறேன். ஆட்டுக்கையில் பாரு ஊசி குத்திடுச்சு, உன்னாலதான்.
குத்தாம ஊத்திக்கிட்டு
என்னது
என்னம்மா?
குத்தாம ஊத்திக்கிட்டு
என்ன சொல்றான்? அவன் புடிங்கி குத்திடுவானா?
குத்தாம ஊசி.
ஆ, நீ விவரம் தான். நீ புடிங்கி குத்துற வரைக்கும் நான் பார்த்துட்டு உட்காருங்க வா.
பாவம் இல்லையா? பாட்டிக்கு ஊசி குத்தி விடுவேன் நான் சொல்லுவேன். ஆ?
ஏண்டா, ஓ பாட்டி கையில ஊசி குத்திருச்சு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒத்துக்கிடு.